கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தில் இயேசுவின் ரூபம் எப்படி இருக்கும்? இயேசுவின் பரலோக சரீரத்தை நம்மால் தொட்டு பார்க்க முடியுமா என்பதை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். இயேசு பூமியில் மனிதனாக வந்தபோது உள்ள சரீரமும் சாயலும் பரலோகத்தில் இயேசுவின் சரீரமும் சாயலும் முழுவதும் வித்தியாசமானது. இயேசு பரலோகத்தில் மாம்ச சரீரத்தில் இருக்க மாட்டார். வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனம் வரை, அவருடைய சிரசும் மயிரும் வெண் பஞ்சை போலவும் உறைந்த மழையை போலவும் வெண்மையாயிருந்தது. அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போல் இருந்தது. அவருடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போல் இருந்தது. அவருடைய சத்தம் பெருவெள்ளத்து இரைச்சலை போல் இருந்தது. மேலும் அவருடைய முகம் வல்லமையை பிரகாசிக்கிற சூரியனை போல் இருந்தது என்று எழுதப்பட்டுள்ளது. இதுதான் இயேசுவின் பரலோக ரூபம். இயேசு பூமியில் நமக்காக மனிதனாக வந்தபோது உள்ள ரூபத்தில் பரலோகத்தில் இருக்க மாட்டார். இயேசுவின் பரலோக ரூபத்தை இப்போது பூமியில் உள்ள யாராலும் எந்த மனிதனாலும் பார்க்கவே முடியாது. நாம் பரலோகத்திற்கு போன பிறகு நாம் இயேசுவை முகமுகமாய் பார்க்க முடியும், இயேசுவிடம் பேச முடியும், நாம் இயேசுவை தொட்டு பார்க்கவும் முடியும். ஏனென்றால் நாமும் பரலோகத்தில் மறுரூப சரீரத்தில் தான் இயேசுவுக்கு ஒப்பாக இருப்போம் என்று வேதம் சொல்கிறது. இப்போது நாம் பூமியில் இருக்கும்போது இந்த மண்ணான மாம்ச சரீரத்தில் இருந்து கொண்டு இந்த மாம்ச கண்களால் இயேசுவின் பரலோக ரூபத்தை பார்க்கவே முடியாது. பார்த்தவன் செத்து போவான், உயிரோடு இருக்க மாட்டான். நான் இப்படி சொல்லவில்லை, வேத வசனம்தான் இப்படி சொல்கிறது. தேவன் உருவாக்கிய சூரியனையே மத்தியான வேளையில் நம்மால் பார்க்க முடியுமா? முடியாதே. ஆனால் சாதாரணமாக அல்ல, வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போன்ற பிரகாசம் உள்ளதாம் இயேசுவின் முகம். எப்படி மனிதனால் பார்க்க முடியும்? அவருடைய கண்கள் அக்கினி நெருப்பு எரிகிற ஜுவாலை போன்றிருக்குமாம். அவருடைய பாதங்கள் வெண்கலத்தை பட்டறையில் தீட்டி புடமிடும் போது எப்படி நெருப்பு சிதறும் அப்படி இருக்குமாம். அதாவது இயேசுவின் பரலோக ரூபத்தை எந்த மனிதனாலும் பூமியில் கற்பனை பண்ணி கூட பார்க்கவும் முடியாது, படமாக வரையவும் முடியவே முடியாது. இயேசு பரலோகத்தில் அநேகர் நினைப்பது போல் நீள முடியோடு தாடி வைத்து கொண்டு மனித மனித தோல் மூடிய ஒரு யூத மனித சாயலில் இருக்கவே மாட்டார். அவ்வளவு பயங்கரமான தேவன்தான்.
நமக்காக மனித ரூபத்தில் மனிதனாக வந்தார். வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், நான் அவரை கண்டபோது செத்தவனை போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என்மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன் என்று இயேசு சொன்னதாக யோவான் எழுதுகிறார். யோவான் இயேசுவின் பரலோக ரூபத்தை சாயலை கண்டபோது செத்தவனை போல விழுந்து விட்டானாம். இந்த யோவான் யார்? பூமியில், அதாவது இயேசு இருக்கும்போது, பூமியில் இருந்தபோது இயேசுவின் மார்பில் சாய்ந்திருந்தவன். அவனே இயேசுவை பார்த்தபோது செத்தவனை போல விழுந்து விட்டானாம். இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கும் எம்மாவூர் சீசர்களுக்கும் பூட்டிய வீட்டுக்குள் இருந்த சீசர்களுக்கும் தரிசனமானாரே. எல்லோரும் இயேசுவை பார்த்து பேசினார்களே. இயேசு கதவை திறக்காமலே வீட்டுக்குள் வந்து விட்டாரே. கடற்கரையில் தரிசனமான போது கரி நெருப்பிட்டு மீனை வேக வைத்து சீசர்களுக்கு கொடுத்து பேசிக்கொண்டிருந்தாரே. சீசர்களுடைய கண்களுக்கு முன்பாக பரலோகத்திற்கு இயேசு ஏறி ஏறி போனாரே. அந்த சரீரத்தில் தானே இயேசு பரலோகத்தில் இருப்பார் என சிலர் நினைக்கலாம். அந்த சரீரம் இயேசுவின் மறுரூப சரீரம் அல்ல. அது பரலோக சரீரம் அல்ல, பரலோக சாயல் அல்ல. அது ஏற்கனவே ஆண்டவர் பூமியில் மரிப்பதற்கு முன்பு இருந்த அதே மனித சரீரம்தான். உயிர்த்தெழுந்த பின்பும் எந்த சரீரத்தில் மரித்தாரோ அதே சரீரம்தான் உயிர்த்தெழுந்தது. அந்த இயேசுவின் மனித சரீரத்தில் தான் எல்லோரும் எல்லோருக்கும் அவர் தரிசனமானார். அது மாம்சமும் எலும்புகளும் உள்ள மனித சரீரம். அதனால் தான் சீசர்கள் அதிசயப்பட்டு ஒரு ஆவியை காண்கிறதாக அவிசுவாசமாக பிரமித்த போது, ஒரு ஆவிக்கு எலும்புகளும் மாம்சமும் இருக்காதே, என்னை தொட்டு பாருங்கள் என்று இயேசு சொல்கிறார். பூட்டிய வீட்டுக்கு எப்படி அந்த சரீரத்தால் நுழைய முடியும் என கேட்கலாம். கர்த்தருக்கு சித்தமானால் நீங்களும் நானும் கூட ஆவியானவரின் வல்லமையால் பூட்டிய வீட்டுக்குள் நுழைய முடியும். அதாவது வேதத்தில் பிலிப்புவை ஆவியானவர் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்கிறார். மேலும் எலியா, எசேக்கியேல் போன்ற பரிசுத்தவான்களையும் ஆவியானவர் ஓரிடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு கொண்டு போகிறாரே. இயேசுவை ஒருமுறை யூதர்கள் மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட முயன்ற போது அவர்கள் கண்களுக்கு மறைவாக இயேசு அவர்களை விட்டு கடந்து போனார் என எழுதப்பட்டுள்ளது. அதே போல்தான் இயேசு பூட்டிய வீட்டுக்குள் வந்ததும் நடந்தது. மகதலேனா மரியாளுக்கு இயேசு தரிசனமான போது அவளால் அடையாளம் காண முடியவில்லையே, அது மறுரூப சரீரம்தானே என கேட்கலாம்.
இல்லை. அவள் இயேசு உயிரோடு வருவார் என விசுவசிக்கவே இல்லை. அவளுடைய சிந்தனை முழுவதும் மரித்த இயேசுவை தேடுவதிலேயே இருந்தது. இயேசு உயிரோடு அவள் முன் வந்து நின்றாலும் அவள் மனதும் கண்களும் அவர் மீது இல்லை. கல்லறையில் வைக்கப்பட்ட இயேசுவின் மரித்த ச சடலத்தையே, அந்த சரீரத்தையே சிந்தித்துக் கொண்டிருந்ததால் தான் அவரை அறியாமலேயே தோட்டக்காரர் என நினைத்தாள். அதாவது இயேசுவின் உயிர்த்தெழுந்த சரீரம் ஏற்கனவே அவர் மரிப்பதற்கு முன்பு இருந்த அதே மனித சரீரம்தான். அது இயேசுவின் பரலோக ரூபத்தில் இல்லை. அப்படி இருந்திருந்தால் பார்த்த அத்தனை பேரும் செத்திருக்க வேண்டும். ஏனென்றால் இயேசுவின் பரலோக ரூபம்தான் பிதாவாகிய தேவனின் ரூபம். பிதாவாகிய தேவனுக்கு ரூபம் கிடையாது. யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் தேவன் ஆவியாய் இருக்கிறார் என்றும், யோவான் முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார் என்றும் எழுதப்பட்டுள்ளது. அதாவது தேவனுக்கு ரூபம் கிடையாது, அவர் ஆவியாய் இருக்கிறார். அந்த தேவன் குமாரனாக இயேசு என்ற நாமத்தில் மனிதர்களுக்காக மனித ரூபத்தில் வந்தார். எனவே இயேசுவின் ரூபம்தான் தேவனுடைய ரூபம். நம் தேவனாகிய, அதாவது பிதாவாகிய தேவனை பார்க்க வேண்டுமானால் குமாரனாகிய இயேசுவையே பார்க்க வேண்டும். பிதாவும் குமாரனும் வேறு வேறு நபர்கள் அல்ல, ஒரே தேவன்தான், ஒரே நபர்தான். எபிரேயருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்து என்று இயேசுவை குறித்து சொல்லப்பட்டுள்ளது. பிதாவின் தற்சொரூபம்தான் இயேசு. அதனால்தான் பிலிப்பு இயேசுவிடம் பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று கேட்டபோது, என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று இயேசு சொன்னார். பழைய ஏற்பாட்டில் எந்தெந்த இடங்களிலெல்லாம் மனிதர்கள் தேவனை கண்ட அத்தனை இடங்களிலெல்லாம் மனிதர்கள் தேவனை கண்ட போதெல்லாம் செத்தவனை போல விழுந்தார்களே என்று எழுதப்பட்டுள்ளது. அத்தனையுமே இயேசுவின் பரலோக ரூபத்தின் தரிசனம்தான். மோசே மலையில் தேவனின் பின்புறத்தை பார்த்ததும் இயேசுவைத்தான் பார்த்தான். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில், நீ என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடு இருக்கக்கூடாது என்று தேவன் மோசேயிடம் சொல்லுகிறார். தானியேலின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் அவருடைய சரீரம் படிக பச்சையை போலவும் அவருடைய ரூபம், அதாவது அவருடைய முகம் மின்னலின் பிரகாசத்தை போலவும் அவருடைய கண்கள் எரிகிற தீபங்களைப் போலவும் அவருடைய புயங்களும் அவருடைய கால்களும் துலக்கப்பட்ட வெண்கல நிறத்தை போலவும் இருந்தது என்றும் எட்டாம் ஒன்பதாம் வசனங்களில் என் பெலனெல்லாம் போயிற்று, திடனற்று போனேன், நான் நித்திரை போகிறவனை நித்திரை போகிறவனாய் தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்தேன் என்று தானியேல் சொல்கிறான். இவன் பார்த்த தேவனுடைய சாயலும் யோவான் பார்த்த இயேசுவின் சாயலும் ஒரே ரூபம்தான். ஆனால் நாம் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படும் போது நம்முடைய சரீரமும் மறுரூபமாக்கப்பட்டு பரலோக தன்மையில் மாற்றப்படும்.
அப்போது நாம் இயேசுவுக்கு ஒப்பாக இருப்போம் என்று எழுதப்பட்டுள்ளது. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பதாம் வசனங்களில் வானத்துக்குரியவர் எப்படிப்பட்டவரோ வானத்துக்குரியவர்களும் அப்படிப்பட்டவர்களே, வானவருடைய சாயலை அணிந்து கொள்வோம் என எழுதப்பட்டுள்ளது. எனவே நாம் பரலோகத்தில் இயேசுவை பார்ப்போம், ஆண்டவரை தொட்டு பேச முடியும். எனவே அந்த மேன்மையான வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்ள இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமேன்.